கலப்பின மாடுகள் இருக்குங்களா, அந்த கலப்பின மாடுகளுக்கு கிடைக்கிற கன்றுக்குட்டிகள் வந்து நல்லா வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. அப்போ அதுக்கான நம்ம நியூட்ரிஷன் கொடுத்தோம்னா தானே அது நல்லா வளரும். அதுக்கான ஒரு தீவனம் தான் இந்த தீவனம். யூரியா கிடையாது. இது வந்து ஐஎஸ்ஐ மார்க்குள்ள ஒரு தீவனம் தான். இது வந்துட்டு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற, இருபது லிட்டர் கறக்கிற மாடுங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு தீவனமாக இருக்கும். ஆடுங்களுக்கு மிக நல்ல ஒரு தீவனம். இந்த இதை நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ இருக்கிற ஆடுக்கு ஒரு இரநூறு கிராம், இருபது கிலோ இருக்கிற ஆடுக்கு ஒரு நானூறு கிராம் நம்ம டெய்லி கொடுத்துட்டே வந்தோம்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு நூற்றி ஐம்பது கிராம் வந்து எடை கூடும். நமக்கு வந்து பாலும் கிடைக்கும், பாலுக்கு விலையும் கிடைக்கும், மாடோட ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். நல்ல ஒரு தரமான பொருளை குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட குறிக்கோள். அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் வந்து டாக்டர் சதீஷ்குமார். நான் வந்து Krishi nutrition company private limited Perundurai அதில் வந்து பேசுகிறேங்க. நான் இப்போ இந்த கொடிசியா ஸ்டாலில் வந்துட்டு நாங்கள் ஸ்டால் போட்டுருக்கோம். அந்த ஸ்டாலில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நான் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ் பற்றி நான் கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்ல போகிறேன். முதல்ல அந்த கிருஷி நியூட்ரிஷன் கம்பெனி எங்களோட கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் தான் ஆச்சு தொடங்கிட்டு இந்த அபரிமிதமான வளர்ச்சி எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தரம் தான், சரிங்களா? அதுதான் வந்து முக்கியமான விஷயம். எங்களோட ப அப்ஜெக்டிவே என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான பொருளை குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட குறிக்கோள். ஸோ அதை வச்சு தான் வந்து நாங்கள் இந்த அத்தனையும் செஞ்சுட்ருக்குறோம். இப்போ இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இருக்கிற நல்ல தரமான ரா மெட்டீரியல்ஸ் மூலப்பொருட்களை நாங்கள் வாங்குகிறோம். என்னெல்லாம் வாங்குறோம்னா பிண்ணாக்கு, தவிடு, தானியங்கள் இதெல்லாம் வாங்குகிறோம். மினரல் மிக்சர், வைட்டமின்ஸ் எல்லாமே வாங்குகிறோம். வாங்கிட்டு ஒரு சரியான விகிதத்தில் ஐரோப்பாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஹை குவாலிட்டி மெஷினில் தான் நாங்கள் வந்து இந்த ப்ராசஸிங் எல்லாமே பண்ணுறோம். என்கிட்ட வந்துட்டு கால்நடைக்கான எல்லா தீவனமும் இருக்குது. எல்லா தீவனமும் நான் சொல்கிறது வந்துட்டு மாடுகளுக்கு மட்டும் இல்லை, கன்றுக்குட்டிகளும் தனியாக தீவனம் வச்சுட்டு இருக்கிறோம். அதே போல் கோழி தீவனங்களும் எல்லாமே இருக்குது. கோழி தீவனம் நம்ம சொல்கிறது வந்துட்டு இறைச்சி கோழி, முட்டையிடுற கோழி, அடுத்து வந்து நாட்டுக்கோழி, இது மூணுத்துமே தனித்தனியான தீவனங்கள் இருக்குது. இது இல்லாமல் காடைகளுக்கும் நாங்கள் வந்து தீவனம் தயாரித்து கொடுத்துட்ருக்குறோம். கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்ட் நல்ல ப்ரீமியம் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பைபாஸ், கேஎம்சி பைபாஸ் ப்ளஸ் அப்படின்றது. இது வந்து ஐஎஸ்ஐ தரம் டைப் டூ தீவனம். இது இது வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு லிட்டர் கறக்கிற மாடுங்களுக்கு நான் பொருத்தமாக இருக்கும். நல்ல பாலும் கறக்கும், நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்பும் கூட வரும். இதில் வந்துட்டு நமக்கு யூரியா கிடையாது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரியா நில், யூரியா நில்.
ஸோ இதுக்கு அடுத்த ஒரு குவாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு கேஎன்சி ப்ரோ பெஸ்ட். இது வந்து இப்போ நாங்கள் ஒரு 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 ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடி தான் வந்து இதை வந்துட்டு ச மார்க்கெட்டில் அறிமுகப்படுத்தணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா யூரியா கிடையாது. இது வந்து ஐஎஸ்ஐ மார்க்குள்ள ஒரு தீவனம் தான். இது வந்துட்டு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற இருபது லிட்டர் கறக்கிற மாடுங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு தீவனமாக இருக்கும். இந்த தீவனத்தை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வந்து பால் வந்து அதிகமாக கிடைக்கும், ஃபேட்டும் அதிகமாக கிடைக்கும், எஸ்என்எஃப் அதிகமாக கிடைக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாலும் அதிகமாகுது, பாலுக்கான விலையும் நமக்கு வந்து அதிகமாகுது. அதனால் விவசாயிகளுக்கு ஒரு லாபகரமான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கேஎன்சி ப்ரோ டுவெண்ட்டி ஃபோர். இது வந்து யூரியா இல்லாத ஒரு தீவனம். ஹை இன்ட்ரெஸ்ட்டுக்கு, அதாவது இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற எல்லா மாடுகளுக்குமே வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தீவனமாக இருக்கும். இது நம்ம கொடுத்தோம்னா மாடு வந்துட்டு பொதுவாக நம்ம மாடு பார்க்கும்போது பால் கறக்கும், ஆனால் மாடு வந்து பால் மாடு உடஞ்சிரும். அது ஆனால் இந்த தீவனம் கொடுக்கும்போது நமக்கு வந்து பாலும் கிடைக்கும், பாலுக்கு விலையும் கிடைக்கும், மாடோட ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். அதனால் இந்த ஃபீடு வந்துட்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஃபீடு. இந்த ஃபீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன இதோட ஷேப் சைஸ் பாருங்கள், சின்ன சைஸ் நாலு எம்எம் நாலரை எம்எம் சைஸ் இருக்கும். இந்த ப்ரோ டுவெண்ட்டி ஃபோரும் ப்ரோ பெஸ்ட்டும். கேஎன்சி பைபாஸ் வந்துட்டு சிக்ஸ் எம்எம் பெல்லட் இது. ஸோ அடுத்து எங்களோட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஃபீடு அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு இப்போ ஒரு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. ஆனால் ரொம்ப விவசாயிகள் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறது கேஎன்சி காஃப் ஸ்டார்டர். இந்த காஃப் ஸ்டார்டரை பார்க்கும்போது ரெண்டு விதமான காஃப் ஸ்டார்டர் இருக்குது. இது வந்துட்டு நார்மலான ஒரு காஃப் ஸ்டார்டர், இது வந்து சூப்பர் ப்ரீமியம். நல்லா பார்த்துங்க, இது வந்து சூப்பர் ப்ரீமியம் காஃப் ஸ்டார்டர். இப்போது இந்த நம்ம காஃப் ஸ்டார்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமாக நாட்டு மாட்டு க கன்றுக்குட்டிகள் ஒரு மா ஒரு சாதாரணமான வளர்ச்சிக்கு இது போதுமானதாக இருக்கும், சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம இப்போ நம்மகிட்ட இருக்கிற கலப்பின மாடுகள் இருக்குங்களா, அந்த கலப்பின மாடுகளுக்கு கிடைக்கிற கன்றுக்குட்டிகள் வந்து நல்லா வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. அப்போ அதுக்கான நம்ம நியூட்ரிஷன் கொடுத்தோம்னா தானே அது நல்லா வளரும். அதுக்கான ஒரு தீவனம் தான் இந்த தீவனம். இதை கொடுக்குறதுனா ஏன் என்ன நடக்கும்னா, இதை கொடுத்தோம்னா நம்ம வந்துட்டு ஒரு மாதம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வந்து வெயிட் அதிகமாகும், சரிங்களா? அப்போ பன்னெண்டு மாதம் ஆகும்போது, அதாவது ஒரு வருஷம் வயசு ஆகும்போது கிட்டத்தட்ட கண்ணுக்குட்டி வந்து ஒரு இரநூத்தி இருபது கிலோ முப்பது கிலோ வந்துடும். அப்போ ஆகும்போது என்ன ஆகும், ஒரு வயசுக்குள்ளேயே வந்துட்டு மாடு வந்து இப்போ கண்ணுக்குட்டி வந்துட்டு பருவத்துக்கு வந்துடும். ஒன்னே கால் வயசுக்குள்ளேயே வந்துட்டு இந்த கண்ணுக்குட்டியை வந்து நம்ம அதாவது அந்த ஈஃபரை வந்து நம்மளால் சனைப்பிடிக்க வைக்க முடியும். அதனால தான் வந்துட்டு நாங்கள் இப்போ ரெக்கமெண்ட் இந்த கா சூப்பர் ப்ரீமியம் காஃப் ஸ்டார்டரை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அடுத்து வந்துட்டு ஷீப் அண்ட் கோட் ஃபீட். இது வந்து இது வந்து பெல்லட் ரூபத்தில் தான் இருக்கும். ஆடுங்களுக்கு மிக நல்ல ஒரு தீவனம். இந்த இதை நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ இருக்கிற ஆடுக்கு ஒரு இரநூறு கிராம், இருபது கிலோ இருக்கிற ஆடுக்கு ஒரு நானூறு கிராம் நம்ம டெய்லி கொடுத்துட்டே வந்தோம்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு நூற்றி ஐம்பது கிராம் வந்து எடை கூடும். அதாவது ஒரு மாதம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோ வந்து எடை கூடும். ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம், அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.